அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பங்குனி தேய்பிறை அஷ்டமி என்று varahi amman வழிபாடு எப்படி எளிமையான முறையில் செய்யலாம், கடன் பிரச்சனை தீர்வதற்காகவும் கிரக பிரச்சனை தீர்வதற்காகவும் ஒரு அற்புதமான பரிகாரம் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த theipirai astami பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பான நாள். பைரவருக்கு உரிய நாள், varahi அன்னைக்கு உரிய நாள். இந்த நாளன்று செய்கிற வழிபாடு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், நினைத்த காரியம் நடக்கும். கடன் பிரச்சனை இருப்பவர்கள் varahi அன்னைக்கு ஒரு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வைத்து அதில் மிளகு போட்டு தீபம் ஏற்றலாம். 1, 3, 5, 7, 8 மிளகு போட்டு கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம். ரொம்ப சிறப்பானது. ஏன்னா மிளகு தீபம் உங்களுடைய கடன் பிரச்சனையும் கிரகத்தில் இருக்கிற பிரச்சனையும், நமக்கு ஏதாவது சனி பகவான் தொல்லை, மற்ற கிரகங்களால் நமக்கு தொல்லைகள் இருக்குது அப்படின்னா கூட இந்த தீபம் ஏற்றி வைக்கும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து சீக்கிரமாக விடுபட முடியும். theipirai astami அன்று வராகினிக்கு செவ்வரளி மலர்களால் நீங்கள் அலங்காரம் செய்து அர்ச்சனை பண்ணுவது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நெய்வேத்தியமாக பால், பழங்கள், மிளகு சாதம், உங்களால் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாம். பரிகாரம் நம்ம கடன் பிரச்சனை தீர்வதற்காக எளிமையான பரிகாரம். உங்கள் தொழில் நஷ்டத்தில் இருக்கா, நல்லா ஒரு லாபம் கிடைப்பதற்காக, கடன் பிரச்சனை தீர்வதற்காக, தொட்டதெல்லாம் வெற்றியாகுவதற்காக நீங்கள் உங்களுடைய பூஜையில் இப்படி பண்ணுங்கள். ஒரு பழைய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் கல்லுப்பு கொஞ்சம் பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு 8 மிளகு அதில் போட்டு வைத்து 1 ரூபா நாணயம் அல்லது 5 ரூபாய் நாணயம் நீங்கள் அதில் குத்தி வச்சிடுங்க. varahi அன்னை பதத்தில் வச்சுருங்க. அல்லது உங்கள்கிட்ட varahi அன்னை படம் இல்லை அப்படின்னா மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடி வச்சுருங்க. அஷ்டலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு தன வரவு இருக்கும். இந்த பரிகாரம் செய்துட்டு இது எப்போ மாற்ற வேண்டும் அப்படின்னா வெள்ளி செவ்வாய் தவிர மற்ற நாள் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். மாற்றும்போது அதை கால்படாத இடத்துலையோ அல்லது சிங்க்லேயோ நீங்கள் போட்டுடலாம். அந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா சிவப்பு நிற துணி எடுத்து அதில் 1 ரூபாய் வைத்து நீங்கள் முடிச்சு போட்டு உங்கள் பீரோவில் வச்சிங்க அப்படின்னா பண பிரச்சனை தீரும், கடன் தொல்லைகள் நீங்கும். மிகவும் அற்புதமான பரிகாரம். இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். இதற்கு பழைய அகல் விளக்கு அல்லது கண்ணாடி பவுல் கூட நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கொஞ்சமாக கல்லுப்பு பயன்படுத்துவதனால் நம்ம அகல் விளக்கிலே பயன்படுத்தலாம். ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் வழிபாடு. கால பைரவரை வழிபாடு செய்பவர்களும் கால பைரவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பூசணிக்காய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். பக்கத்தில் நமக்கு கால பைரவர் ஆலயம் இருக்குது அப்படின்னா பூசணிக்காய் தீபம் போயிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் வீட்டிலே வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். அதுவே போதுமானதாக இருக்கும். கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் பூசணிக்காய் தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சிவப்பு நிற துணியில் மிளகு வைத்து 21 மிளகு அல்லது 8 மிளகு வைத்து நீங்கள் முடிச்சு போல் கட்டி அது திரி மாதிரி ரெடி பண்ணி அதில் கூட தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது வேண்டுதல் நிறைவேறும். நீங்கள் பைரவர் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா நீங்கள் செவ்வரளி மலர்கள் வாங்கி கொடுப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு எலுமிச்சங்கனி வாங்கிட்டு போகிறது ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுப்பதும் ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும்.
ரொம்ப எளிமையான வழிபாடு தான் பைரவருக்கும் வராகி அன்னைக்கும். ஆனால் மிகவும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த தேய்பிறை அஷ்டமியை வந்து தவற விட்டுறாதீங்க. மாதத்தில் வருகிற எப்படி தேய்பிறை பஞ்சமி வராகி அன்னைக்கு மிக சிறப்பான நாளோ அதே போல் பைரவருக்கு வந்து இந்த தேய்பிறை அஷ்டமி வந்து மிக மிக சிறப்பான நாள். இந்த நாளன்று வழிபாடு செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். நம்மளுடைய குறைகள் எல்லாமே தீரும். அதாவது ஒரு உடல் நிலை சரியில்லாமல் இருந்தாலும் அது சரியாகும். கடன் பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகும். எல்லா பிரச்சனையுமே இது சரி பண்ணி கொடுக்கும். இந்த பைரவர் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்து வழிபாடு செய்துட்டு இருக்கும்போது, இப்போ பைரவர் கோயில் பக்கத்தில் இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்டில் ஒரு அகல் விளக்கில் மட்டும் நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். நிறைய பேர் சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் வச்சுருப்பாங்க. அப்படி வச்சுருந்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும். பைரவர் படம் மோஸ்ட்லி யார் வீட்லேயும் இருக்காது. ஏன்னா பைரவர் வந்து காவல் தெய்வம், உக்கிர தெய்வம் அப்படிங்கிறதுனால வந்து பைரவரை வந்து வச்சுருக்க மாட்டாங்க. ஒருவேளை இருந்துச்சுன்னா நீங்கள் பைரவருக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் விளக்கு ரூபத்தில், ஜோதி ரூபத்தில் வைத்து வழிபாடு செய்தாலே போதும், நல்ல ஒரு பலன் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்துக்கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.